அனைவருக்கும் வணக்கம். ஆறாம் வகுப்பு இலக்கணம் பகுதி இரண்டு, அதாவது T N P S C group நான்கு மற்றும் குரூப் இரண்டு இலக்கண பகுதியில் பகுதி ஒன்றில் இணை எழுத்து பார்த்தோம். இப்பொழுது அதனைத் தொடர்ந்து பகுதி இரண்டில் சுட்டெழுத்து, வினா எழுத்து ஆகியவற்றை பார்க்கலாம். முதலில் சுட்டெழுத்துக்கள். ஒன்றை சுட்டி காண்பிப்பதற்கு நாம் பயன்படுத்தக்கூடிய எழுத்துக்களை சுட்டெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்றோம். உதாரணத்துக்கு அது, அவன், இது, இவள் இப்படி சொல்லக்கூடிய சொற்கள், அந்த எழுத்துக்கள் சுட்டெழுத்துக்கள். சுட்டெழுத்துக்களாக வரக்கூடிய எழுத்துக்கள் எதெல்லாம் பார்த்தோம்னா அ, இ, உ இந்த மூன்று தான் சுட்டெழுத்துக்கள். இதுல உ என்ற எழுத்து மட்டும் இன்றைக்கு நாம பயன்படுத்துறது இல்லை, பழங்காலத்துல இருந்திருக்குது. சரி, இந்த சுட்டெழுத்துக்களை இரண்டு வகைகளாக முதல்ல பிரிக்கலாம். அதாவது அகச்சுட்டு, புறச்சுட்டு. அகச்சுட்டு அப்படின்னா என்ன? சான்று பார்க்கலாம். அதாவது அவன், இவள், அது இந்த சொற்களை எடுத்துக்கலாம். இதுல அந்த அ, இ என்ற எழுத்துக்களை நம்ம நீக்கிட்டோம்னு சொன்னா அதற்கு பொருள் இருக்காது. அவன், அவன் நீக்கிட்டா என்ன இருக்கும்? அதுக்கு அர்த்தம் இருக்காது. இப்படி அந்த எழுத்தை அ, இ இந்த எழுத்துக்களை நீக்கும் பொழுது அதுக்கு அர்த்தம் இல்லாமல் போகக்கூடிய சொற்களுக்கு தான் என்னது? அகச்சுட்டு என்று பேர். அதாவது அகம்னா உள்ளன்னு அர்த்தம். ஒரு சொல்லுக்கு உள்ளேயே கலந்து வரக்கூடிய அந்த சுட்டுக்கு பேரு அகச்சுட்டு. அடுத்து புறச்சுட்டு. சான்று பார்க்கலாம். அம்மரம், அப்பையன், இப்புத்தகம். இதுல அ, இ அந்த எழுத்துக்களை நீக்கினாலும் அதுக்கு அர்த்தம் இருக்கும். இப்ப சா அதாவது அம்மரம், அவ நீக்கிட்டா மரம், அர்த்தம் இருக்குது. இதுல அந்த எழுத்தானது சொல்லுக்கு உள்ள கலந்து வராம தனித்து வெளியே நிற்குது. புறம்னா வெளியே அர்த்தம். இதனால இதுக்கு புறச்சுட்டு அப்படின்னு பேர். அடுத்து இந்த சுட்டு எழுத்துக்களை மேலும் ரெண்டா பிரிக்கிறாங்க. அதாவது அண்மை சுட்டு, சேய்மை சுட்டு அப்படின்னு பிரிக்கிறாங்க. அண்மை அப்படின்னா என்னது? பக்கத்துல அப்படின்னு அர்த்தம். பக்கத்துல இருக்கக்கூடிய ஒன்றை சுட்டி காண்பிப்பதற்கு பயன்படுத்தக்கூடிய அந்த இதைத்தான் நம்ம என்ன சொல்றோம்? அண்மை சுட்டு அப்படின்னு சொல்லி சொல்றோம். சான்று பார்க்கலாம். இப்பையன், இந்த, இவள், இதெல்லாம் என்னது? அண்மை சுட்டு. இவள், இப்பையன், இப்புத்தகம், இந்த. இதுல வந்து என்ன இருக்குது? இ என்ற எழுத்து மட்டும்தான் வருது. இப்படி அண்மை சுட்டுகளாக வரக்கூடிய எழுத்து எதுன்னு கேட்பாங்க, அது இ. பக்கத்துல இருக்கக்கூடிய சுட்டி காண்பிப்பதற்கு பயன்படுத்தப்படுவது அண்மை சுட்டு. அடுத்து சேய்மை சுட்டு. சேய்மை அப்படின்னா தொலைவு, அதாவது தூரம்னு அர்த்தம். தூரத்தில் இருக்கக்கூடிய ஒன்றை சுட்டி காண்பிப்பது சேய்மை சுட்டு. இப்போ உதாரணத்துக்கு அம்மரம், அப்பையன், அந்த புத்தகம், இதெல்லாம் என்னது? தூரத்தில் இருக்கிறத சொல்றோம். அப்போ இதற்கு பேரு சேய்மை சுட்டு. தேர்வுல ஒரு கேள்வி கேட்பாங்க, சேய்மை சுட்டாக வரக்கூடிய எழுத்து, அதாவது அ, அப்பையன், அ, இது சேய்மை சுட்டாக வரும். அடுத்து சுட்டு திரிபு அல்லது திரிபு சுட்டு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சுட்டு திரிபு அப்படின்னா என்ன அர்த்தம்னு சொன்னா, திரிபுனா மாறி வருவது. இப்போ அப்பையன், இதை எப்படி சொல்லலாம்? அந்த பையன் என்றும் சொல்லலாம். அப்போ அ என்பது அந்த என திரிந்து, அதாவது மாறி வருது. இதைத்தான் என்ன சொல்றாங்க? சுட்டு திரிபு அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. சரி, அடுத்து வினா எழுத்துக்கள். வினா எழுத்துக்கள் மொத்தம் ஐந்து. வினானா கேள்வி கேட்பதற்கு பயன்படக்கூடிய எழுத்துக்கள். அது எதெல்லாம் பார்த்தோம்னா ஏ, யா, ஆ, ஓ, ஏ, இந்த ஐந்தும் வினா எழுத்துகள். இதுல ஏ, யா இந்த ரெண்டும் சொல்லினுடைய முதல்ல வரும். ஆ, ஓ இந்த இரண்டும் சொல்லினுடைய இறுதியில வரும். இந்த ஏ வந்து முதல்லையும் வரும், இறுதியிலையும் வரும், இரண்டு இடங்கள்லையும் வரும். சான்று பார்க்கலாம். என்ன, எது, எப்படி, எப்பையன், யார், யாவர். இதுல ஏ, யா இந்த ரெண்டு எழுத்துக்களும் தான் பயன்படுத்தப்படுது. அடுத்து அவனா, அவளா, அவனோ, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவனா ஆ கடைசி எழுத்து ஆ, அவனோ கடைசி எழுத்து ஓ, இது இறுதியில் வரக்கூடிய எழுத்துக்கள். அடுத்து ஏ பார்ப்போம். ஏன், ஏது, இது முதல்ல வருது. அதே நேரத்தில் இறுதியிலையும் வரும். அவனே, அவளே, இது இறுதியில் வரக்கூடியது. அவனே கடைசியில் ஏல முடியுது. அப்படி என்றால் ஏ வந்து முதல்லையும் வரும் இறுதியிலையும் வரும் வினா எழுத்தாக. சரி, இதுலையும் அகவினா புறவினா அப்படின்னு சொல்லி இருக்குது. அகவினா அதாவது எப்படி, எவன், எது, இதெல்லாம் பாருங்க. ஏ என்ற எழுத்தை, அதாவது யாது, ஏ யா, இந்த இரண்டு எழுத்துக்களையும் நீக்கிட்டோம் சொன்னா அங்க பொருள் இருக்காது, அர்த்தம் இருக்காது. இப்பொழுது எப்படி, இதுல ஏவை எடுத்துட்டா என்ன ஆகும்? அர்த்தம் இல்லாமல் போயிடும். இது அகவினா. அகம்னா உள்ளன்னு சொல்லியிருக்கிறேன். அதாவது அந்த எழுத்து சொல்லுக்கு உள்ளேயே கலந்துரும், தனியா நிற்காது. அடுத்து புறவினா பார்க்கலாம். எப்பையன், எப்புத்தகம், இதெல்லாம் என்னது? ஏ எந்த என்ற எழுத்து நீக்கிட்டோம்னு சொன்னா அதுக்கு அர்த்தம் இருக்கும். எப்புத்தகம், ஏவை நீக்கிட்டா என்ன இருக்கும்? புத்தகம். அப்போ அர்த்தம் இருக்குது. இது புறவினா. சரி, அடுத்த பதிவில் வேறொன்றை பார்க்கலாம். நன்றி.